இதுதான் ஸ்ரீ பூவராக சுவாமி திருக்கோயில் ஸ்ரீமுஷ்ணம். இங்கே பெரிய கோபுரம் இருக்குது, நல்ல பெருமாள் சிலை இருக்குது, அம்மன் இருக்காங்க. இந்த கோயிலில் முக்கியமான விஷயம் என்னென்னா, புது வண்டிகளை வாகனங்களை வாங்கி வந்துட்டு பூஜை போடுறாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ எலுமிச்சம்பழம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எலுமிச்சம்பழம்லாம் இருக்குது. இது மாதிரி வாகனங்களுக்கு பூஜை போடுறது இங்கே முக்கியமாக வச்சுருக்காங்க. கோயில் கோபுரம் நல்லா அழகாக இருக்குது. நம்ம ஆட்கள்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஏம்மா?
வெயிலாக இருக்குது.
வா வா.
சரி, எல்லாரும் கட் பண்ணிக்கிறேன்.
அம்மா, உன்னை கும்பிட்டுட்டேன்னு சொல்லு, சரியா?